நம்ம சேனலை பார்க்க வரைக்கும் நண்பர்களே, இந்த சினிமாலாம் வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நாடகம் தான் பயங்கரமான ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. நாடகத்தில் நடிக்கக்கூடிய நடிகர்களுக்கும் சரி, நாடகத்தை அரங்கேற்றம் பண்ணி நடத்துவாங்க பார்த்தீங்கல்ல, அவங்களுக்குமே ஒரு மிகச்சிறந்த மரியாதையை கவர்மெண்ட்டுமே முன்னாடி வழங்கிட்டு இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு நாடகத்துக்காக கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு சிறப்பு ரயில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அந்த ரயில் மூலமாக பலதரப்பட்ட மக்கள் பல ஊர்களிலிருந்து நாடகத்தை பார்க்க போய் பயங்கரமான ஹிட்டும் அடிக்க வச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு சம்பவம் முன்னர் காலகட்டங்களில் நடந்திருக்கு. இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எந்த நாடகம் அது, அந்த நாடகத்தை அரங்கேற்றம் பண்ணது யார், அந்த சிறப்பு ரயில் எது அப்படின்றதையும் தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். அக்டோபர் ஒன்று நடிகர் திலகத்துடைய பிறந்த நாள் வரப்போகுதுன்றது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம only sivaji ganesan சேனலில் வந்து வருஷ வருஷம் லைவ் கண்டக்ட் பண்ணுவோன்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதனால் இந்த வருஷமுமே லைவ் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ எல்லாருமே வந்து இந்த லைவில் பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்களும் வந்து என் கூட சேர்ந்து பேச போகிறீங்க. அதனால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த ஒரு நம்ம சேனலுடைய நம்பரை எல்லாருமே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட only sivaji ganesan channel இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து புதுசாக ஒரு பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இன்னும் அடுத்த கட்டத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு வந்து நம்மளுடைய கண்டென்ட்லாம் எடுத்துகிட்டு போய் சிவாஜி சாரை பற்றி பேசணுன்றதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் போயிட்டு ஃபாலோவாக வந்து பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அந்த நாடகத்தை யார் அரங்கேற்றம் பண்ணாங்கன்றதை பார்க்கலாம். எஸ் டி சுந்தரம். இவரை பற்றி உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இவருடைய விரிவான பெயர் என்ன அப்படின்னா சேலம் துரைசாமி ஐயா சுந்தரம். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திர போராட்ட வீரராகவும் நாடக நடிகராகவும் அப்போ வந்து இருந்தார். தன்னுடைய பன்னெண்டு வயது முதலே நவாப் ராஜமாணிக்கத்துடைய நாடக சபாவில் நடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டு தஞ்சாவூர் சிறையில் ஒன்பது மாதம் அடைக்கப்படுறாரு. சிறையில் இருக்கும்போதே கவியின் கனவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடகத்தை எழுதுறாரு. ஒன்பது மாதங்களுக்கு அப்புறமா சிறையை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் சக்தி நாடக சபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாடக சபாவை ஆரம்பிக்கிறாரு. அதில் தான் இவ்வளவு நாளாக எழுதிக்கிட்டு இருந்த அந்த ஒரு கவியின் கனவு அப்படின்னு சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றமும் பண்ணுறாரு. இந்த நாடகத்துடைய கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திர இந்தியா பற்றியான ஒரு கான்செப்ட் தான். இதனாலேயே மக்கள் மத்தியில் பயங்கரமாக இந்த நாடகம் வந்து பேசப்பட்டது. ஏன்னா அப்போ வந்து ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி இருந்ததுனால ஒரு விஷயத்தை வந்து மக்கள் பக்கத்தில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னாலே அது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துச்சு. பட் வந்து நாடகம் மூலமாக மக்களுக்கு வந்து இந்த சுதந்திர உணர்வு, நாட்டு மேலே வந்து அதிகமாக பண்ண தூண்டுறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாடகத்தால் மட்டும்தான் வந்து சாத்தியமாச்சு. இந்த சக்தி நாடக சபாவில் தான் சிவாஜி சார் வந்து இருந்தார். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாடகத்தில் சிவாஜி சாருமே நடிச்சிருந்தார். சிவாஜி சார் கூட வந்து முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நம்பியாரும் எஸ் வி சுப்பையாவும் சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த நாடகம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு முறை மேடைகளில் அரங்கேற்றம் பண்ணப்பட்டிருக்கு. அப்போ எந்த அளவுக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி வந்து யோசிச்சு பாருங்க. ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினத்தில் இந்த ஒரு நாடகம் வந்து அரங்கேற்றம் பண்ணி நடந்துட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக திருச்சியிலிருந்து நாகப்பட்டினத்துக்கு கவியின் கனவு ஸ்பெஷல் ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெயினை வந்து சிறப்பாக கொடுத்துருக்கவும் செஞ்சுருக்காங்க. அந்த ஒரு ட்ரெயின் மூலமாக பலரும் வந்து நாகப்பட்டினத்துக்கு வந்து இந்த ஒரு நாடகத்தை வாட்ச் பண்ணவும் செஞ்சுருக்காங்க. ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குல்ல? முன்னர் காலகட்டங்களில் இந்த ஒரு சம்பவம் பயங்கரமான பேசு பொருளாகவும் இருந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு வெற்றியடைந்த ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அதை ஒரு திரைப்படமாக எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லாத்துக்குமே இருந்திருக்கும். ஸோ இந்த நாடகத்தை எழுதின எஸ் டி சுந்தரத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு படமாக எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஆசை இருந்தது. ஆனால் கடைசி வரைக்கும் அது வந்து நிறைவேறவே இல்லை. ஒருவேளை இந்த நாடகத்தை படமாக எடுத்திருந்தாங்க அப்படின்னா அது யாருக்கு நன்மை அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் மக்களுக்கு தான் நன்மை. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, சுதந்திரமே அடையாமல் இருந்த இந்தியாவில் சுதந்திர இந்தியாவை பற்றி இந்த நாடகத்தில் பேசியிருக்காங்க. ஸோ ரொம்பவே மக்கள் மத்தியில் பயங்கரமான வரவேற்பு அப்போ இருந்திருக்கும். ஆனால் வந்து அப்போ இருந்தவங்க மட்டும்தான் இதை பார்த்துருக்க முடியும். ஏன்னா இது ஒரு நாடகம், ஓகேவா? ஒருவேளை படமாக வந்துருந்துச்சு அப்படின்னா அது பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருந்தால் கூட நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ நாடகம் அப்படின்றதுனால வந்து அது அப்போ இருந்த அங்கே இருந்த மக்களுக்கு மட்டும்தான் பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு. நமக்கெல்லாம் வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கல. அதனால தான் சொல்கிறேன், ஸோ இது படமாக வந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக இந்த படத்தில் வந்து சிவாஜி சார் தான் நடிச்சிருப்பார். ஸோ அந்த ஒரு விஷயமே வந்து இங்கே மிஸ் ஆகுது, வேறு ஒன்றும் இல்லை, அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இந்த ஒரு சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒருவேளை வந்து நீங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது உங்கள் அப்பா கூடவோ இல்லை உங்கள் தாத்தா கூடவோ வந்து இந்த நாடகத்தை பார்க்குறதுக்காக நீங்களும் போயிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், only sivaji ganesan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.